வணக்கம் நண்பர்களே. என்னடா எடுத்த உடனேயே மரத்தை காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்களா? இந்த மரம் வந்து பாதாணிக்காய் மரம் தான். இந்த மரம் பாருங்க, எங்கள் வீட்டு வாசல் படிக்கு நேராகவே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காயும் வச்சிருக்கு, பூவும் பூத்திருக்கு, நல்லா பெருசாகவும் வளர்ந்துருச்சு. இதோட வயசு பார்த்தீங்கன்னா 1.5 வயசு தான் இருக்கும். இப்போ இது வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மரத்தை வளர்த்தோம் அப்படின்னா நம்மளால் நல்லாவே பொழைக்க முடியாது, இதை வந்து வெட்டிடுங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெருசு நான் வளர்த்துனதுக்கப்புறம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வெட்ட முடியும்? நீங்கள் சொல்லுங்கள், இந்த மரத்தை வெட்டிடலாமா இல்லை இருக்கட்டுமான்னு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய காய் இருக்குது, பழம் இருக்குது, பூக்கள் இருக்குது. காய்க்காத மரம் வேணால் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதில் எல்லாமே இருக்குது. ஆனால் வெட்ட சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அது வெட்டலாமா வேணாமான்ட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா செடி. கொய்யா செடி பெருசாக இருக்குது, இன்னும் காய் வந்து வர ஆரம்பிக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் கோழி பாருங்க. எங்கள் கோழி வந்து ஒரு 15 முட்டை வச்சோம். ஆனால் வந்து கம்மியாக தான். ஏய், நான் ஒன்றும் பண்ணலை உங்கள் கோழி குஞ்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 13 தான் பெரிச்சிருக்கு, 12 தான் பெரிச்சிருக்கு. ஒரு 2 வந்து கொஞ்சம் இதாகி போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மருதாணி செடி இருக்குது. மருதாணி செடியும் மகாலட்சுமியும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ ஒரு இடத்துல பணம் குடுக்கல் வாங்கல் இருக்குது அப்படின்னா மருதாணி வச்ச கையால் நீங்கள் வந்துட்டு பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி மருதாணி செடி வளர்க்குறது ரொம்ப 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 ரொம்பவே சூப்பர் தான். நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் அதிகமாக மருதாணி அரைச்செல்லாம் வந்து கைக்கு வைக்கிறதே இல்லை. இன்ஸ்டண்ட்டாக மெஹந்தி இருக்குது, அந்த மெஹந்தியை எடுத்து வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் பாதாணிக்காய் மரம். அப்புறம் நம்ம வீட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா நான் வந்து வாழை மரம் வச்சுருக்கேன். இது தேன் வாழை தான். இங்கே பாருங்கள், கூட்டமாக வளர்ந்தது. கூட்டமாக வளர்ந்து இங்கே ஒரு தார் விட்டுருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக. இங்கே ஒரு பெரிய தார் விட்டுருக்கு. இந்த பூ ரெடி ஆயிடுச்சு. இந்த பூவை வச்சு ஆல்ரெடி நான் வாழைப்பூ பிரியாணியும் வாழைப்பூ பொரியலும் போட்டுட்டேன். ஆனால் இப்போ என்ன அதை வச்சு செய்கிறது, என்ன ரெசிபி செய்கிறதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தார் விட்டுருக்கு, வாழைப்பூ தார் விட்டுருக்கு. அப்புறம் மரம்லாம் ரொம்ப குட்டியாகவும் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து சூப்பராக தெரியும் இந்த வாழைத்தாறு. வரேன் தம்பி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தாரில் இருக்கக்கூடிய பூவை உடச்சி தான் பிரியாணியும் பொரியலும் செஞ்சேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரே ஒரு சுண்டக்காய் செடி தான் இருக்குது. சுண்டக்காய் செடிலாம் ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வந்து காய் வந்து நாங்கள் அறுவடை பண்ணிட்டோம். இந்த சுண்டக்காய் வந்து டெல்லி வரைக்குமே போயிருச்சு. ஒரு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க வந்திருந்தாங்க, அவங்க டெல்லியிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த சுண்டைக்காயெல்லாம் வந்து கொஞ்சம் பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இங்கே பாருங்க, ஒரே சிங்கிள் செடி தான். மறுபடியும் இன்னும் ஒரு குழம்புக்கு ரெடி ஆகிற மாதிரி சுண்டைக்காயெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுடைய மிளகா செடி. இன்றைக்கி எனக்கு லீவுங்கிறதுனால நான் இதெல்லாம் வீடியோ எடுத்து வைக்க போகிறேன். அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மண்ணெல்லாம் கொத்தி விட்டு ஆற விட்டு மறுபடியும் செடி நடவு நடலான் இருக்கேன். இது சும்மா அழகு செடி. இந்த செடியை மட்டும் எங்கள் தர்ஷன் குட்டி பார்க்காம விட்டுட்டான் போல இருக்குது. அதனால தான் அது உயிரோடு இருக்குது. இல்லாட்டி அதையும் சாகடிச்சிருப்பான். ஒரு செடி விட மாட்டான், நம்ம வீட்டில் இருந்தால் மட்டும்தான் செடி விடுவான். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு இலந்த செடி இருக்குது, இலந்த மரமே இருக்குது. இதில் தான் நான் வந்து அதிகமாக இலந்த பழம் வந்து வந்து பறிப்பேன். ஆனால் என்னடா இலந்த பழம்லாம் கீழே கிடக்கு, சரி பழுத்திருக்கும் கொட்டிருக்கும்னு பார்த்தா என்னடா கொறிச்சு கொறிச்சு போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். கடைசியாக தான் தெரியுது இலந்த பழத்தை கொறிச்சது வந்து இங்கே தெரியவே மாட்டேங்குது. இந்த இலந்த பழத்தை கொறிச்சது வந்து அணிலுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் இன்னைக்கு தானே வீட்டில் இருக்கேன், அதனால் நான் வந்து பார்த்தேன். பாருங்க நிறைய இருக்கா, இலந்த காயெல்லாம் நிறையா இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல வீடியோவில். ஆனால் இது எப்படி பிக்கிறது? இங்கே பாருங்க, ஒரு இலந்த காய், ஒரு இலந்த பழம் இருக்குது. அச்சிச்சோ, கடலக்காய் வேற விற்றுட்டு போகிறாங்க. நம்மளுக்கு பிடிச்ச ஃபேவரெட்டு. பாருங்க, 2 இலந்த பழம் இருக்குது. ஏன்னா நம்ம மரத்துலேயே பிச்சுக்கிட்டா தான், எங்கள் வீட்டுக்காரை வர சொல்லி தான் பிச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. அவங்களுடைய வீடு வந்து சூப்பராக கேரளா ஸ்டைலில் கட்டி வச்சுருக்காங்க. அவங்க நேருக்கு நேர் எடுக்கலை, சரி என்ன வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி கேட்பாங்க, அதனால் நான் எடுக்கலை. நிறைய தென்னை கன்றுகள் வந்து நாற்று விட்டு வச்சுருந்தாங்க. இவ்வளோ இவ்வளோ பெருசாக ஆயிடுச்சு. இது இனிமேல் இந்த எம்டி பிளேஸ்லலாம் நடுவாங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். இன்னும் கொஞ்ச நேரம் போனால் சூப்பராக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாம் காட்டுக்குள்ளே தண்ணியெல்லாம் விடுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும் இவங்க தண்ணியெல்லாம் விடுறதுக்கு.
சூப்பராக நல்லா குழு குழுன்னு இருக்குது. பிளேசஸ் வந்து செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்குலாம் இயற்கை காற்றுலாம் வாங்குறது ரொம்பவே ரேரு. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். தென்னை மரம் சூப்பராக அவங்க வந்து தண்ணிலாம் காட்டுவாங்க. இங்கே பைப்பெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. அப்புறம் இவங்க தண்ணி பாய்ச்சன இந்த இடத்துலலாம் இன்னும் சீக்கிரத்தில் வந்து என்னென்ன வரப்போகுதுன்னா, பொன்னாங்கண்ணி கீரை, தொய்யக்கீரை, தும்பைக்கீரை, மணத்தக்காளி கீரை, தண்டுக்கீரை, இது எல்லா கீரையுமே இங்கே வரும். பசலைக்கீரை, இந்த காட்டில் மட்டும் நிறைய கீரைகள் வந்து வளரும். இங்கே பாருங்க, நான் பைப்பு காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு காலுக்கும் சூப்பராக வந்து தண்ணி விடுற மாதிரி இங்கே பாருங்க, இந்த மாதிரி பைப்பு வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே இந்த பைப்பை வந்து ரொட்டேட் பண்ணி விட்டு இந்த சைடு காட்டுவாங்க. இப்படி இருக்கிறதுனால இந்த சைடு போகும். சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கே தாத்தா பாட்டிங்க தான் இருந்தாங்க. அவங்க வந்து இந்த அளவுக்குலாம் வந்து பிளான் பண்ணவே இல்லை. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே இங்கே வந்து வளர்ந்துட்டு தான் இருக்கேன். அவங்கெல்லாம் வந்து இப்படிலாம் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போது அண்ணாங்க அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்குது. தோட்டமே வந்து சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. Okay friends, thank you for வாட்சிங். வில்லேஜ் உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் லைக் போட்டுவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஷேர் பண்ணி விட்டு போங்க. பாய்.